மஷ்ரூம் பிரியாணி எப்படி செய்கிறது சொல்லித்தரேன். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் வந்து பட்டை, சீரகம், சோம்பு எல்லாம் போட்டுக்கோங்க. அதில் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிடுங்க. அடுத்து தக்காளி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மஷ்ரூம் ரெடி பண்ணிட்டு பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே அதில் தண்ணியில் நல்லா போட்டு அலசிடுங்க. அலசி ரெடி பண்ணிக்கோங்க. அரிசியை நல்லா ஊற வச்சுக்கோங்க. அரிசியை ஊற வச்சுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கார மிளகாத்தூள், நெய், பிரியாணி பவுடர், அவ்வளோதாங்க. பிரியாணி ரெடி பண்ணிடலாம். நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. வதங்கின பிற்பாடு அது கூட தக்காளியை போட்டுடலாம், சேர்த்துடலாம். தக்காளியை போட்ட பிற்பாடு நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா செவந்துட்டு வரட்டும். அதுக்கப்புறம் தக்காளியை போடலாம். இப்போ தக்காளியை நல்லா போட்டு வதக்கி எடுத்துட்டிங்கன்னா நல்லா தக்காளியெல்லாம் நைஸாக ஆகிடணும். ஆன பிற்பாடு அதுக்கப்புறம் கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் வச்சுருந்தோம்ல, அதை போட்டுடணும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா பவுட்ரு எல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு மஷ்ரூமை போட்டுடணும். மஷ்ரூம் போட்டு நல்லா கிளறிடணும். அதுக்கப்புறம் அரிசி ஊற வச்சோம்ல, அதை நல்லா கழுவிட்டு அதை போடணும். உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி நல்லா ஊற்றிட்டு மூடி போட்டுட்டிங்கன்னா விசில் வந்த பிற்பாடு இறக்கி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டுங்க. எவ்வளோ அழகாக வந்திருக்கு தெரியுங்களா பிரியாணி, சூப்பராக வந்திருக்கு. அது கூட வந்து சைடிஷ் வந்து முட்டை.